தமிழில் ஐம்பெருங்காப்பியங்கள் என்கிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள் என்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சிலப்பதிகாரமா சிறப்பதிகாரமா சிறப்பதிகாரமானே தெரியாது. கும்பகோணம் கல்லூரியில் உ வே சாமிநாத ஐயர் அங்கே தமிழாசிரியராக இருக்கிற பொழுது அங்கே கும்பகோணத்தில் முன்சீப்பாக பதவி வகித்தவர் சேலம் ராமசாமி முதலியார் என்பவர். அந்த சேலம் ராமசாமி முதலியாரிடம் ஒரு சுவடி இருந்தது. அந்த சுவடி தமிழ் தாத்தா உவேசாவின் கண்ணில் பட்டுவிட்டது. பிரித்து படித்து பார்த்தார். அதுதான் சீவக சிந்தாமணி. வெறும் சுவடியாக இருந்தது. அதை எடுத்தார். அது சமண காப்பியமாக இருக்கிறது. எனவே சமணம் சார்ந்த உண்மைகளை சரியாக புரிந்து கொள்வதற்கு சமண அறிஞர்களோடு பேசி அவருடைய கருத்தை முழுமையாக உள்வாங்கி, இதற்காகவே கும்பகோணத்திலே இருந்து சென்னைக்கு வந்து ஐநூறு புத்தகங்களை அவர்தான் முதன் முதலில் பதிப்பித்து சீவக சிந்தாமணியை இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு கொடுத்தார். இல்லை என்றால் சேலம் ராமசாமி முதலியார் வீட்டில் சிறைப்பட்டு அது கரையானுக்கு இரையாகி இருக்கும். சீவக சிந்தாமணி கதை ஆயிற்றா ஐம்பெருங்காப்பியங்கள்ல? சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் பல இடங்களில் தேடுகிறார். அதனுடைய முழு வடிவமும் கிடைக்கவில்லை. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சைவ பிள்ளைமார்கள் வீடு வீடாக சென்று அலைந்தார். அப்படி அலைந்து திரிந்து முயன்று ஒன்றை நீங்கள் உருவாக்கி கொடுத்தது உண்டா இந்த தமிழுக்கு? திராவிட இயக்க அறிவாளிகள் வீடு வீடாக தேடி அலைந்தார். ஆங்காங்கு கிடைத்த சிதிலமடைந்த ஏடுகளை எல்லாம் ஒன்றாக எடுத்து கொண்டு வந்து பார்க்கிறார். அதில் அடியார்க்கு நல்லாருடைய அற்புதமான உரை இருக்கிறது. ஆனால் எல்லா காதைகளுக்கும் உரை முழுமையாக இல்லை. பிறகு அரும்பத உரை அவருக்கு கிடைக்கிறது. இந்த அரும்பத உரையை வைத்துக் கொண்டு அடியார்க்கு நல்லார் உரையையும் வைத்துக் கொண்டு மிகச் சிறப்பாக சேதாரம் இல்லாமல் சிலப்பதிகாரத்தை அவர்தான் உருவாக்கி பதிப்பித்து இந்த தமிழ் இலக்கிய உலகத்திற்கு தாரை வார்த்தார். ரெண்டு காப்பியம் ஆயிற்றா? மூன்றாவது காப்பியம் என்ன? சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. மணிமேகலை அவர்தான் கண்டெடுத்தார், அவர்தான் பதிப்பித்தார். மணிமேகலை முழுக்க முழுக்க புத்த மத காப்பியம் என்று புரிந்து கொண்டு பௌத்த ஞானிகளிடம் சென்று அவர்களிடம் ஒவ்வொன்றுக்கும் சரியான பொருள் அறிந்து மணிமேகலையை அவர் கொடுத்தார். மூன்று காப்பியங்களை அவர் கொடுத்தார், மறந்து விடாதீர்கள். பிறகு நீங்கள் என்ன ரெண்டு காப்பியங்கள் சொன்னீர்கள்? இன்றைக்கு கிடைத்திருப்பது வளையாபதியில் வெறும் எழுபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டும்தான்.
இதற்காக அவர் கண்ணுறங்கவில்லை. நீங்கள் உவேசாவுடைய என் சரித்திரத்தை தயவு செய்து ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும் ஐயா, ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். அதில் சொல்கிறார், தருமபுர ஆதீனத்திற்கு நான் சென்றிருந்த பொழுது என் விழிகளில் பட்டது இந்த வளையாபதி. பிறகு நான் இதை எப்படியாவது புத்தகமாக்கிவிட வேண்டும் என்று முயன்ற பொழுது அந்த வளையாபதி கைக்கு கிடைக்கவே இல்லை. இதற்காக நான் பல காலம் வருந்தினேன் என்கிறார். ஆங்காங்கு உரை மேற்கோள்களாக காணப்பட்டவற்றை ஒன்றாக சேர்த்து எடுத்த போது வளையாபதியில் எழுபத்தி ஓரு பாடல்கள் தான் கிடைத்தன. இதைவிட மோசம் அடுத்து குண்டலகேசி. வளையாபதி சமண காப்பியம், குண்டலகேசி புத்த மத காப்பியம். இந்த குண்டலகேசியில் இப்பொழுது இருக்கக்கூடிய பாடல்கள் வெறும் பத்தொன்பது பாடல்கள் தான். குண்டலகேசி முழுவதும் கிடைக்கவில்லை. காரணம், வாவு உவேசா கைக்கு வந்து சேரவில்லை. வளையாபதி கிடைக்கவில்லை முழுமையாக. காரணம், உவேசாவுக்கு வந்து சேரவில்லை. அப்படி என்றால் இந்த உவேசாவுக்கல்லவா நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா நடத்த வேண்டும், தமிழர் திருவிழா.